ஹலோ. இரண்டாவது கரை ராஜரோகிணி. நேதாஜி இளைஞர்கள் தயவு செய்து இருவர் முளைப்பாரி திண்ணைக்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேதாஜி இளைஞர்கள் இருவர் யாராவது முளைப்பாரி திண்ணைக்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது கரை தெய்வ சக்தி. ஐந்தாவது கரை லட்சுமி. ஐந்தாவது கரை லட்சுமி. டி ராஜேஸ்வரி. மூணா உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரி கண்ட்ராக்டர். லேனா காளீஸ்வரி லட்சுமணன். லேனா காளீஸ்வரி. மூணா முனியம்மாள் முத்துலட்சுமி. மூணா முனியம்மாள் முத்துலட்சுமி. திருக்கமால் இளமாறன். திருக்கமால் இளமாறன். செல்வி ராஜா. Selvi Raja. P Nithyadevi. P Nithyadevi. M Muthupriya. M Muthupriya.
மூணா திருக்கம்மாள் உடையார் மதுரை.
அப்படி பட்டா பேரு சொல்லிருங்க.
நாவண்ணா பஞ்சவர்ணம் செட்டியார். நாவண்ணா பஞ்சவர்ணம். மூணா முத்தம்மாள் முத்துராமலிங்கம். மூணா முத்தம்மாள் முத்துராமலிங்கம் டிரைவர். மூணா உமா சென்னை. அடுத்தது மூணா உமா சென்னை. மூணா உமா சென்னை. மூணா சுமதி சென்னை.
நேரம் வச்சுடுங்க பதறாம
மூணா சுமதி சென்னை.
பதறாம நேரம் வச்சுடுங்க.
K Karthigai Selvi. K Karthigai Selvi. C Muthulakshmi Sivagnanam அம்மா. சி முத்துலட்சுமி சிவஞானம். பே யுவஸ்ரீ பெருமாள். யுவஸ்ரீ பெருமாள். கிருஷ்ணவேணி லேனா கிருஷ்ணவேணி. பேனா பெமினா டீஸ்டால். பெமினா கிச்சனு.
ஏய் இந்த பிச்சை ஏய் இந்த கொர்க்கா கொர்க்கா விட்டு கூப்பிடுங்க.
பெமினா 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 வருவார் கிச்சன்னு சொல்லிட்டேல்ல. பெமினா மானா பிச்சையம்மாள். பிச்சையம்மாள். மானா காளீஸ்வரி சம்பா சம்பா காளீஸ்வரி. மூணா சரண்யா அவங்க வீட்லயே தான் நான். சரண்யா. வேணா முத்துலட்சுமி. முத்துலட்சுமி. மானா முனீஸ்வரி மணிகண்டன். மானா முனீஸ்வரி மணிகண்டன். காணா சந்திரா. சந்திரா சந்திரா. காணா சந்திரா. தானா பானுப்பிரியா தங்கபாண்டி மிச்சால் தானுப்பிரியா. பேனா முகிலாஸ்வரி முகிலரசி சாரி பேனா முகிலரசி ஜெயசுந்தரி. மூணா கார்த்திகை செல்வி. மூணா கார்த்திகை செல்வி டீஸ்டார். பானா அமுதா. பானா அமுதா காயத்ரி. பானா வரலட்சுமி. பானா வரலட்சுமி. ராவணா சுலோச்சனா. ராவணா சுலோச்சனா. சுலோச்சனா. பாவனா நாகமுத்து மணக்குளம். பாவனா நாகமுத்து. மூணா நாகஜோதி ராம்நாட். மூணா நாகஜோதி ராம்நாட். ஆனா ராகினி அழகு. மூலப்பார் திண்ணைக்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு S M Arulnithi Arulnithi Muthumari. Nagana Karthika Sri Naganathan.
பார்த்து அவசரம்ல
Moona Ramsaran Moona Ramsaran. Pavana Annalakshmi. அடுத்து அன்னலட்சுமி. ஆனா முத்தழகு முத்துநாகு ஆனா முத்தழகு முத்துநாகு. மூணா முத்து முத்துச்செல்வி முருகேசன் முத்துச்செல்வி முருகேசன்.
பார்த்துனே பார்த்து
ஐ சசிகலா ஐ சசிகலா ஐயப்பன்.
நேரா
ராவணா தனலட்சுமி ராவணா தனலட்சுமி. வானா பஞ்சவர்ணம் வழிவிட்டான் பஞ்சவர்ணம் வழிவிட்டான். மானா பிரதாப் மணிகண்டன். மேனா அழகு சிங்கப்பிள்ளையாட்டி நோட்டுக்கு அழகு. காணா வளர்மதி பிட்டரு பிட்டர்ஸ்து வீடு வளர்மதி. எம் எம் பாண்டிச்செல்வி பிட்ரு கண்ணன். எம் எம் என்னடா ஜெயகணேஷ் முத்துக்கண்ணன். மூணா ஜெயகணேஷ் முத்துக்கண்ணன். மூணா கனிபாரதி மூணா கனிபாரதி மூணா கனிபாரதி. மூணா ஹரிஹரன் ராமலிங்கம் ராமலிங்கம் மச்சான் ஹரிஹரன். வேணா நல்லராமு வேணா நல்லராமு. மூணா முத்துமணி மூணா முத்துமணி. ராவணா முத்து அஜிதா ராமச்சந்திரன் முத்து அஜிதா. மானா முத்துநாகு மணிகண்டன் மானா முத்துநாகு மணிகண்டன்.
நேரா வச்சுக்க.
ராவணா முத்துப்பேச்சி ராவணா முத்துப்பேச்சி. எம் அஜோதை யஜோதை சாரி எம் அஜோதை யஜோதை. M Shanthi S Kumari S Kumari. A Kokila A Kokila. M Keerthana M Keerthana. காப்பு கட்டியவர்கள் தயவு செய்து முளைப்பாரி திண்ணைக்குள் அன்போடு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போடா. சூரியமீனா கே சூரியமீனா.
Nesika Nachiyar, Nesika Nachiyar. Alagumathi S Alagumathi. P Muthumeenakshi, Muthumeenakshi. R Panthalaselvi, Panthalaselvi. M Sivajothi, M Sivajothi. S Manimekalai Chennai, S Manimekalai Chennai. M Muthulakshmi Madurai, M Muthulakshmi Madurai. Avana Pandiyammal, Azhagupandiyan வீடு பாண்டியம்மாள். முனா அருணாதேவி, முனா அருணாதேவி. போனா முருகலட்சுமி, போனா முருகலட்சுமி. அடுத்து R Saranya, R Saranya. A Lakshmi Prabha,
கொஞ்சம் கொஞ்சம்
Lakshmi Prabha. Ranamana Sathimari, Sathimari. Gunavana Nagamuthu, Gunavana Nagamuthu. Sena Eswari, Sena Eswari. Vena Panchavarnam, கூரமாமா வீடு வேணா பஞ்சவர்ணம். அப்படி நிற்கிறாங்க. மாவனா பிரமிளா தேவி, மாவனா பிரமிளா தேவி, பிரமிளா தேவி. G Panchavarnam Kottaimedu, G Panchavarnam Kottaimedu. போ கோட்டை புனி புவனேஸ்வரி, கோட்டை புவனேஸ்வரி. காணா ராஜேஸ்வரி, காணா ராஜேஸ்வரி. மூணா கார்த்திகை தேவி, மூணா கார்த்திகா தேவி. மூணா அன்புலிங்கம், மூணா அன்புலிங்கம். ஈனா ராமலட்சுமி, ஈனா ராமலட்சுமி. இளங்கோமாடு. மானா பூர்ணம் ஆட்டோ, பூர்ணம் ஆட்டோ. மாவனா பஞ்சவர்ணம், மாவனா பஞ்சவர்ணம். பூனா முத்துநாக ஆட்டோ, பூனா முத்துநாக.
முத்துச்செல்லம்மாள் சடாச்சனஸ்தப்பாடு முத்துச்செல்லம்மாள். மூணா பொன்னுமணி பொன்னுமணி. பே நல்லம்மாள் நல்லம்மாள். பானாமனா முத்துநாகு அபி முத்துநாகு அபி. மீனாட்சி சுந்தரம் மூணா மீனாட்சி சுந்தரம் மீனாட்சி சுந்தரம் மீனாட்சி சுந்தரம் மீனாட்சி மீனாட்சி சுந்தரம் போயிருச்சா? நாகவல்லி எலக்ட்ரிக்கல் கால்ராமன் வீடு. நாகவல்லி காவண்ணா நாகவல்லி. காணா சுகரத்தினா காணா சுகரத்தினா. மூணா ருத்ராபதி ருத்ராபதி. அடுத்து ருத்ராபதி. ஆர் மீனாம்பிகை ஆர் மீனாம்பிகை. ஆவண்ணா முத்துச்செல்வி ஆவண்ணா முத்துச்செல்வி. Koona Muthulakshmi Koona Muthulakshmi. K Mugilasri K Mugilasri. Pavana Jayaram Sonia மச்சாவிடு ஜெயராம்.
ஏய் சோனி விடு.
மூணா செல்லம்மாள் மூணா செல்லம்மாள் செல்லம்மாளா? R K Ramya R K Ramya Ramya.
ஓடியாப்பா.
R Muthupalani
முத்துப்பிள்ளை நீ வாடா.
அடையா முத்துப்பழனி. முனீஸ்வரி எம் முனீஸ்வரி. அடுத்து அடுத்து வருது மாமா. முனீஸ்வரி முனீஸ்வரி மூணா முனீஸ்வரி.
நேரம் நேரம் வச்சுக்கிட்டா. நேரம் வச்சுட்டா.
மூணா பிரதீக்ஷா எம் பிரதீக்ஷா.
வடக்கன்றியா?
நம்மளுக்கே மலை. சே முத்துமாரி. போனா நாகமுத்து என்ற முருகவள்ளி போனா நாகமுத்து என்ற முருகவள்ளி ராசாத்தி பெருத்தாவிடு. எம் முகந்தனா முவேதா காந்தி தாரஸ் முத்தாவிடு. பஞ்சாரணம் தலையாரி.
M Panchavarnam Thalaiyari, Poona Karuppayi Madurai, Poona Karuppayi Madurai, Moona Lavanya, Lavanya, Moona Lavanya, M Muthupriya, M Muthupriya, M Sathya, M Sathya, V Annalakshmi, Vena Annalakshmi, K Aparna, K Aparna, N Muthumari Idhayakani, Muthumari Idhayakani, ஏய் இதயகனி, பா Shankar, Shankar, R Paranjothi, R Paranjothi, ஆ.